புறநானூறு 91. எமக்கு ஈத்தனையே! பாடியவர் அவ்வையார். பாடப்பட்டோன் அதியமான் நெடுமான் அஞ்சி. திணை தும்பை. துறை வாழ்த்தியல். வலம்படு வாய்வாள் ஏந்தி ஒன்னார் களம்படக் கடந்த கழல் தொடி தடக்கை ஆர்கலி நறவின் அதியர் கோமான் போர் அடு திருவின் பொலந்தார் அஞ்சி. பால் புரை பிறைநுதல் பொலிந்த சென்னி நீல மணிமிடற்று ஒருவன் போல மன்னுக பெருமா. நீயே துன்னிலைப் பெருமலை விடலகத்து அருமிசை கொண்ட சிறியிலை நெல்லி தீங்கனி குறியாது ஆதல் நின்னகத்து அடக்கிச் சாதல் நீங்க எமக்கு ஈத்தனையே! வெற்றிவாள் ஏந்தி பகைவர் போர்க்களத்திலேயே மடியும்படி வென்ற வீரக்கழல் அணிந்தவன் அதியர் கோமான். அதியர் களிப்புக்காக நறவு கள்ளை உண்பவர்கள். இவன் போரிலே வென்ற திருவினைப் பொன்மாலையாக்கி அணிந்திருப்பவன். அஞ்சி என்னும் பெயர் கொண்டவன். சிவபெருமான் பால் போன்ற வெண்ணிற நெற்றியைக் கொண்டவன். நீலமணி நிறம் கொண்ட தொண்டையை உடையவன். பெருமானே, நீ இந்தச் சிவபெருமான் போல நிலை பெற்று வாழ்வாயாக. தொன்று தொட்டுப் பெருமலை வெடிப்பு ஒன்றில் பெறுவதற்கு அரிதாக சிறியிலை நெல்லிப் பழம் ஒன்றை உண்டால் சாகாமல் நீண்ட நாள் வாழக்கூடிய அதன் தன்மையை உன் மனத்திலே வைத்துப் பூட்டிக் கொண்டு நான் சாகாமல் நீண்ட நாள் வாழ வேண்டும் என்று எண்ணி என்னை உண்ணச் செய்தாய். அதனால் நீ சிவபெருமானைப் போல வாழ்க. அவ்வையார் அதியமான் நெடுமான் அஞ்சியின் வீரத்தையும் கருணையையும் புகழ்கிறார். பகைவரை எதிர்த்துப் போர்க்களத்தில் வெற்றி பெறும் அவன் சிவபெருமானைப் போல் களிமணியாய்த் திகழ்கிறான். பெருமலை வெடிப்பில் கிடைப்பது அரிய சிறியிலை நெல்லிப் பழம் போல சாகாமல் நீண்ட நாள் வாழக்கூடிய அதியமான் நன்னெஞ்சில் அடக்கம் பெற்றதால் அவ்வையார் வாழ்த்துகிறார். நீயே நிலை பெற்று வாழ். இது மன்னரின் உன்னத தன்மையையும் தொல்லான புகழையும் காட்டுகிறது.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.